வணக்கம், விருத்தாச்சலத்துலேருந்து பாரத் பேசுகிறேன். நான் இன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தியை பற்றி சொல்ல போகிறேன். மார்கழி மூல நட்சத்திரம் அவதரித்தார் ஹனுமன். வாயு தேவனுக்கும் அஞ்சனை தேவிக்கும் மகனாக பிறந்தார். குழந்தை பருவத்தில் சூளையே சிவந்த பழம் என எண்ணி உண்ணச் சென்றார். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் என்னும் பகுதியில் ஹனுமன் பெருமையை விளக்குகிறது. ராமன் வெற்றி பெற்றதை சீதையிடம் தெரிவிக்க அனுமன் ஸ்ரீராமஜெயம் என்பதை மண்ணில் எழுதினார். ராமசேவை முடிந்ததும் கந்தமானந்தம் என்னும் இடத்தில் தவத்தில் ஹனுமன் ஆழ்ந்தார். பவனசுதன், மருசுதன், பவனகுமார், பஜரங்கபலி, மகாவீரர் என்று பல பெயர்கள் இவருக்கு உண்டு. சந்தகாண்டன் என்ற அரக்கனை கொன்றவர் பஞ்சமுக அனுமன். ராமாயணத்தில் இடம்பெற்று அனுமன் விபீஷணர் இருவரும் சிரஞ்சீவி என்னும் அழியாவரம் பெற்றவர்கள். மகாபாரத பார்த்தசாரதியான கிருஷ்ணன் செலுத்திய தேரின் கொடியில் அனுமன் இடம்பெற்று இருந்தார். ஹனுமன் ஜெயந்தி என்று ஹனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் படிப்பது, ஸ்ரீ ராமஜெயம் என ஜபித்தது நல்லது. நான் இப்போ வந்து ஹனுமன் ஸ்லோகத்துலேருந்து ஒன்று சொல்ல போகிறேன். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். புத்திபலம் யசோதைரியம் நிர்பயத்வம் மரோகதா அஜாட்யம் வாக்படித்வம் ச ஸ்ரீ ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்.